சனாதனம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பழைய அகல் விளக்கை ஏற்றலாமா? திருக்கார்த்திகை தீப தினத்தன்று நாம் ஏற்றக்கூடிய விளக்குகளில் நிறைய சந்தேகங்கள் உள்ளன. பழைய விளக்குகளை ஏற்றலாமா, கூடாதா? அப்படி புதிய விளக்குகள் வாங்கினால் எவ்வளவு வாங்க வேண்டும் என பலவிதமான சந்தேகங்கள் உள்ளன. வாருங்கள், அவற்றை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை தீபம் என்பது சிவபெருமானின் ஜோதி வடிவத்தை வழிபடுவது. நெருப்பு ஸ்தலமாக விளங்கும் அண்ணாமலையில் விசேஷமாக கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல வீடுகளிலும் நாம் கார்த்திகை தீபம் அன்று நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அவ்வாறு ஏற்றும் விளக்குகள் புதியதாக இருக்க வேண்டுமா அல்லது பழைய விளக்குகளாக ஏற்றலாமா என்ற கேள்வி நம் அனைவருக்கும் இருக்கின்றது. கார்த்திகை தீபம் அன்று ஏற்றக்கூடிய அகல் விளக்குகள் புத்தம் புதியதாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நீங்கள் ஏற்றிய விளக்குகளை சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்குகளில் விரிசல்கள் இருந்தால் அதனை தூக்கி எறிந்து விடுங்கள். விரிசல் இல்லாமல் உடையாத நல்ல அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுவதே நல்லது. ஆனால் வீட்டில் பழைய அகல் விளக்குகள் இருந்தாலும் வருட வருடம் ஒரு சில புதிய விளக்குகளை வாங்கி விளக்கேற்ற வேண்டும். ஒவ்வொரு கார்த்திகை தீபம் அன்றும் தலைவாசலில் ஏற்றக்கூடிய இரண்டு விளக்குகள் அல்லது பூஜையறையில் ஏற்றக்கூடிய அகல் விளக்குகள் புதியதாக இருப்பது மிகவும் நல்லதாகும். இதனால் லக்ஷ்மி நம் வீட்டில் நிரந்தரமாக குடியேறுவாள். மற்ற விளக்குகள் பழையதாக இருக்கலாம், தவறில்லை என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள்.